ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. So இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரித்விகாவோட பர்த்டேக்கு ரெடி ஆகி கொண்டிருக்கிறோம். அண்டு நாளைக்கு வந்து நம்ம ரித்துக்குட்டியோட பர்த்டே. ஸோ இன்னைக்கு வந்து கடத்தெரு போயிட்டு பர்ச்சேசிங் ஒர்க் எல்லாமே முடிச்சாச்சு. அண்ட் இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பேக் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. ஸோ அதனால வந்து அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ ரித்து பர்த்டேவோட மொதல் நாள் வந்து நானும் அம்மாவும் கடைக்கு போயிட்டு கேக் வாங்கலாம் அப்படின்னு போயிருந்தோம். பட் கேக்கு வந்து எல்லாருமே வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து வேறு ஏதாவது ரிட்டன் கிஃப்ட்ஸ் மாதிரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக்கில் வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ் மாதிரி வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு அதுக்குள்ளே வந்து பீஸ் கேக் வச்சுட்டு ஒரு சாக்லேட் மாதிரி போட்டுட்டு வரவங்களுக்கெல்லாம் ரிட்டன் கிஃப்டாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ காலையில் பேக் பண்ணால் டைம் ஆகிடும் அப்படிங்கிறதுனால மொதல் நாளே வந்து எல்லா வேலையும் முடிச்சாச்சு. அக்கா வந்து 100 பேருக்கு சொல்லியிருக்கதா சொல்லியிருந்தா. ஸோ அதனால் நாங்களும் வந்து 100 பாக்ஸ் கிட்ட வாங்கி பேக் பண்ணி முடிச்சாச்சு.
போதும், தாத்தாக்கு வைங்க கொஞ்சமாச்சும். ஏ போதும்டி.
போதும் போ. போடு.
அவங்களுக்கு சோறே இல்லாம போயிடும் அப்புறம்.
ஸோ எல்லாத்தையும் பேக் பண்ணி நைட்டே ஒரு சாக்கு மூட்டையில் கட்டி வச்சாச்சு. அண்ட் மார்னிங் வந்து ரித்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ ஃபங்க்ஷன் டைம் பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் வச்சுருந்தோம். ஈவினிங் ஒரு 5-6 மணி போல் கேக் கட் பண்ணுறதா தான் இருந்தது. அதனால் வந்து மார்னிங்கே கிளம்பி ரித்து வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் எல்லோரும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி ஃபீல் ஆனிச்சு எனக்கே. ஏன்னா இப்போ அப்பா வந்து கடை வச்சதுலேருந்தே சொல்லிட்டு எங்கேயுமே போக முடியல. எல்லோரும் போனாலும் அப்பா வந்து மிஸ் ஆவாங்க, கடையில் தான் இருப்பாங்க. ஸோ இந்த டைம் வந்து நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதுனால கடைக்கும் லீவ் விட்டாச்சு. அதனால் அப்பாவும் கூட இருந்தது வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஃபுல்ஃபில்டாக எல்லோரும் சேர்ந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெளியில் போன மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஹாய். ஐயோ, மேக்கப் இல்லையே, பரவாயில்லையா? நான் இப்படியே காமிச்சிருவேன். தக்காளி, happy birthday to you.
டேய், கொண்டு இது கொண்டு வந்து புடி. என்ன வாங்குற?
ஆமா, யுக்ஸு வெயில் அடிக்குது, நீ அந்தானே போ.
ஸோ அத்தா வந்து பாப்பா பர்த்டேக்கு ஒரு நாள் லீவில் தான் வந்திருந்தாங்க. மறுநாளே கிளம்புற மாதிரி இருந்தாங்க. அதனால அக்கா வந்து தீபாவளி வரிசையும் அன்னைக்கே வச்சு கொடுத்துருங்க, அவங்க இருக்கும் போதே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மார்னிங்கே வந்து தீபாவளிக்கு உள்ள வரிசையெல்லாம் வச்சு கொடுத்தாச்சு. மதியம் ஒரு 1 மணி போல் டெக்கரேஷன் டீம்லேருந்து வந்துட்டாங்க. ஸோ டெக்கரேஷனுக்கு பார்த்திங்கன்னா திருநாகேஸ்வரத்துலேருந்து ஒரு டீம் வந்து சொல்லியிருந்தோம், சித்து டெக்கரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய தீம்ஸ் இருந்தது. அதில் வந்து பர்டிகுலராக அந்த லாவெண்டர் பேஸ் பண்ண தீம் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ கேர்ள் பேபி அப்படிங்கிறதுனால லாவெண்டர், பிங்க்கு இந்த மாதிரி ரொம்ப லைட் கலர்ஸ்லாம் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த கலரில் தான் வந்து ஒரு தீம் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம்.
இப்போ நம்ம வந்து கிளம்ப போகிறோம்.
ஆமா, இங்க பாருங்க, நான் ரசிதா.
அவங்கெல்லாம் என்ன கிளம்பவே இல்லை. நான் ரெடி ஆகி விட்டேன்.
உன் வளையல் எங்க?
விஜுவும் இன்னும் ரெடி ஆகலை. ரெடி ஆகிட்டு வந்து சந்திப்போம். Hey guys, we are ready. Mummy, நீ தெரியவில்லை.
கேமரா பிளர் அடிக்குது.
பிளரும் அடிக்கல, ஒன்றும் அடிக்கல. Yes, we are ready now. Cake வெட்ட போலாமா?
போலாமே போலாமே.
Hi hi Chappu.
Happy birthday. Rithvika. Happy birthday.
Hi Biju, reception கேர்ளா நீங்க? நந்தினி, நீங்களும் ரிசப்ஷன் கேர்ளா? எவ்வளோ சார்ஜ் பண்றீங்க ஃபங்க்ஷனுக்கு?
3 ரூபா.
3000ஆ?
இந்த தம்பி, இந்த சேர்லாம் கொஞ்சம்.
3000ஆ? 3 ருபீஸா?
3000.
500 ரூபா என்ன பேட்டாவா? Okay okay. உங்களுக்கு யாருக்காவது ரிசப்ஷன் கேர்ள்ஸ் வேணும் அப்படின்னா நந்தினியை காண்டாக்ட் பண்ணுங்க. ஹாய் சொல்லுங்க.
வீட்டுக்கு வரேன்னா மேக்கப் பண்ண மாட்டேங்க. யூடியூப் கஷ்டப்பட்டுட்டு.
தூங்குனீங்க? தங்கமயில, இந்த பாரு. தங்கமயில. இல்ல இல்ல. இப்ப என்ன தூக்கம்? சுத்தமா வந்து என்ன தூக்கம் உனக்கு?
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Rithvika. Happy
Birthday to you. Rithvika, clap பண்ணுங்க. கிளாப் பண்ணு. கை எடுத்து முன்னாடி விடு. கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு.
Rithvika, Rithvika.
Smile. ஏ பிஜய், நில்றா, நான் எடுக்கலடா. ஸ்மைல்.
சாம்பார் ஊத்து. சாம்பார். இதுக்கு கூட இதெல்லாம் எடுக்காதீங்க.
பேக்கு தான் தெரியுது, ஃப்ரண்ட் தெரியல.